தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மை செய்தி, திருப்பத்தூர் சங்கராபுரத்தில் புதியதாக திறக்கப்பட்ட அரசு பள்ளியில் சிமெண்ட் பூச்சு பெயர்ந்து விழுந்ததில் 3 மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாகவே திறக்கப்பட்ட அரசு பள்ளியில் சிமெண்ட் பூச்சு பெயர்ந்து விழுந்திருக்கிறது. இதில் 3 மாணவர்கள் காயம் அடைந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சிமெண்ட் பூச்சு பெயர்ந்து விழுந்ததில் காயமடைந்த 3 மாணவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாகவே திறக்கப்பட்ட பள்ளியின் சிமெண்ட் பூச்சு பெயர்ந்து விழுந்ததில் அங்குள்ள 3 மாணவர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு திருப்பத்தூரில் இருந்து செய்தியாளர் கோபிநாத் இணைகிறார். வணக்கம் கோபிநாத், முழு விவரம்.
வணக்கம் மாலதி. அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த சங்கராபுரம் ஊராட்சியில் இயங்கி வரும் ஊராட்சி ஒன்றிய அரசு தொடக்கப்பள்ளி கூடுதல் வகுப்பறை கட்டிடம் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து கட்டப்பட்டுள்ளது. இந்த பணிகள் முடிந்து கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு பள்ளி வகுப்பறை திறக்கப்பட்டு மாணவர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த வகுப்பறை கட்டிடத்தில் இன்று 1 மற்றும் 3ஆம் வகுப்பு மாணவர்கள் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்த போது திடீரென கட்டிடத்தின் மேற்கூரை சிமெண்ட் பூச்சிகள் இடிந்து விழுந்துள்ளது. உடனடியாக மாணவர்கள் அலறி அடித்து வெளியே ஓட்டம் பிடித்துள்ளனர். இதில் 1ஆம் வகுப்பு மாணவர் பிரணீத் படுகாயம் அடைந்துள்ளார். மேலும் 3ஆம் வகுப்பு மாணவர்கள் ஆகியோர் லேசான காயம் அடைந்துள்ளனர். உடனடியாக அதிக காயம் ஏற்பட்ட மாணவர்கள் பிரணீத்தை மீட்டு வாணியம்பாடி தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று உள்ளனர். அங்கு அந்த மாணவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பள்ளியில் தற்போது வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தினர் நேரில் சென்று ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் இந்த கட்டிடத்தின் மேற்கூரை சிமெண்ட் பூச்சிகள் இடிந்து விழுந்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கோபிநாத், இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.